இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இந்த குறளுக்கு ஏத்த ஒரு ராசி அப்படின்னா கன்னி ராசிக்காரர்களை சொல்லலாம். யாரையும் துன்புறுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. வாழு வாழவிடு அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு ஒரு வாரத்தில் தொடங்க போகுது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து இந்த டிசம்பர் கடைசி வீக்கில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, இல்லைன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பார்ப்பீங்க. ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் உள்ள ஒரு என்டையர் ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் நம்ம அது வந்து நம்மளோட கணக்கு தான். அதாவது தெய்வம் எங்கேயுமே வருஷம் காலம் எதையுமே கணக்கு பண்ணலை. நம்மளோட மனித தேவைகளுக்காக நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக இந்த வருடங்கள் மாதங்கள் நாட்கள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டது. ஜோதிடமும் ஒரு அங்கம். அதில் மனிதன் தன்னோட ஒரு சூட்சமத்தால் தன்னோட தவ வலிமையால் நம்மளோட ரிஷிகள் முனிவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரிய கலை. அதன் அடிப்படையில் இந்த புத்தாண்டுக்கு பலன்கள் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது. புத்தாண்டு பிறந்துச்சுனாலே நம்ம வந்து ஒரு நமக்குள்ள ஒரு டிசையர், அதாவது ஒரு ஆசை எழும்ப ஆரம்பிக்கும். கடந்த வருடம் நம்ம பட்ட கஷ்டங்கள் இந்த வருடமாவது குறையுமா, அல்லது கடந்த வருடம் நம்ம செஞ்ச தவறுகள் தப்புகள் இதெல்லாம் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டிசையர் அப்படிங்கிறது எழுறது இயல்பு தான். அதன் அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செக்ஷனாக இருக்க போகுது. அதாவது முதல்ல கிரக நிலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னி ராசிக்கு உள்ள கிரகநிலை, ரெண்டாவது இந்த வருடத்தோட கன்னி ராசியோட பலம் என்ன, அடுத்தது பலவீனம், அடுத்தது இந்த வருடம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், கடைசியா இந்த வருடத்துல கன்னி ராசிக்கு ஏற்படக்கூடிய தடைகள். இதெல்லாம் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். முதல்ல இந்த வருடத்தோட கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு. கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மூணு கிரகங்களை நம்ம பார்ப்போம். அதாவது நாலு கிரகங்கள், இதுல ராகு கேதுவை நான் ஒன்னா சேர்க்கிறேன். ஃபர்ஸ்ட் வருடக்கோள்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட பெயர்ச்சி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டாம் தேதி உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. இது ஒரு அற்புதமான பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ரெண்டாவது வந்து சனி பகவான். சனி உங்க ராசிக்கு ஏழுல கண்டக சனியா இருந்துட்டு இருக்காரு. இந்த தடவை நேரடியான பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை, ஆனா நட்சத்திர பெயர்ச்சி ஆகிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய மே மாசம் அவர் வந்து பெயர போறாரு. ஆனா இது வந்து ராசி பெயர்ச்சி கிடையாது, அதனால ஒரு சனி பெயர்ச்சின்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? அடுத்தது ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் இந்த வருட இறுதியில டிசம்பர் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆனா அது வந்து பெருசா இம்பாக்ட் எதுவுமே கொடுக்காது. இப்போதைக்கு உங்க ராசிக்கு ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது, அதுவும் நல்ல அமைப்பு தான். இதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசியோட மிகப்பெரிய பலம் என்ன? முதல் பலமே உங்களோட உழைப்புக்கேத்த ஒரு ரெகக்னிஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளவு நாள் பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு வந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு வந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்ய போறார். அடுத்த ஒரு வருடம் நீங்க நிறைய ரெகக்னைஸ் பண்ணப்படுவீங்க, அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஊதியத்தோட சம்பளம் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து இந்த மதிப்பு மரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் அதுக்கான அந்த ப்ராப்பரான கிரெடிட்டை வந்து நம்ம இவ்வளோ நாள் பெற்றிருக்க மாட்டோம். அந்த கிரெடிட், அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது இந்த வருடம் கிடைக்கும். குறிப்பாக ரெண்டாவது பாதியில், அதாவது மே ஜூன்ல இருந்தே நீங்கள் எதிர்பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்து சனிக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால திருமணமாகாத கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அந்த ஒரு பலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது வியாழ நோக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழாம் இடம் ரெண்டாம் இடத்தெல்லாம் குரு பகவான் பார்க்கும்போது அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அல்லது ஏழுல குரு இருந்து லக்னத்தை பார்த்தாலும் சரி, ராசியை பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி நிலை வரும்போது நம்ம கொஞ்சம் அக்ரெசிவா ட்ரை பண்ணணும். இப்போ கன்னிராசியில யாராவது திருமணம் ஆகாம இருந்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, அக்ரெசிவா தேட ஆரம்பிங்க. இது மிகப்பெரிய பலம். இந்த ரெண்டு விஷயங்கள் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று வேலையில நமக்கான ப்ராப்பர் ரெகக்னேஷன், அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கைக்குள்ள போறதுக்கான ஒரு சரியான காலகட்டம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த வருடத்துல பலவீனங்கள் எதுவும் இருக்குதா? இருக்குது. பலவீனம் என்ன அப்படின்னா, ஆறாம் அதிபதி ஏழுல இருந்து என்ன இருந்தாலும் ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கூடுதலா நீங்க கவனிக்கணும். அதே மாதிரி ஆறுல ராகு பன்னெண்டுல கேது இருக்கிறதுனால எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது. நோய், கடன், எதிரிகள் அப்படிங்கிற ஒரு பெரிய சுழலுக்குள்ள நம்ம மாட்டிக்க மாட்டோம். இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரே ஒரு பலவீனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் தான். அதுவும் குறிப்பா உங்களோட வேலை பளுவினால. ஏன்னா இயல்பா பாருங்களேன், நமக்கான ரெகக்னேஷன் கிடைச்சா நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமா ஓட ஆரம்பிப்போம். நமக்கான ஏதாவது ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, அப்போ ஒரு ஹெக்டிக்கான ஒரு என்வாயன்மெண்ட்குள்ள நம்ம வருவோம். அதாவது வேலை அதிகமாகும், அதே சமயத்துல நம்மளை இன்னுமே நம்மளை நிரூபிக்கணும்னு நம்ம போராடுவோம் இல்லையா. அப்போ என்ன நடக்கும், நம்ம தூக்கத்தை கொஞ்சம் பறி கொடுக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி நேர நேரத்துக்கு சாப்பிட மாட்டோம், டயட்டு கொஞ்சம் வீணா போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஆப்வியஸா உடல் உபாதைகளும் வரும். அதனால எப்போதுமே ஹெல்த் தான் நம்மளோட வெல்த். இதை மட்டும் எப்போதுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஹெக்டிக்கான அந்த என்வாயன்மெண்ட் இருந்தாலும் சரி, உங்களோட தூக்கம் அதுக்கு ரொம்ப ரொம்ப நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். வேற வழி கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இந்த தூக்க பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஆறுல ராகு இருக்கிறதுனால. அதே மாதிரி ஸ்கின் இஷ்யூஸும் கொஞ்சம் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஏப்ரல் மேக்கு அப்புறம் நீங்க இதுவும் இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால இதை பத்தி பெருசா பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நிறைய கன்னிராசிக்காரர்கள் இப்போ இந்த கன்சல்டேஷன்லாம் கேட்கும்போது அடுத்த அஷ்டமத்து சனி எப்படி இருக்கும், பயப்படணுமா? ஏங்க அது அப்போ வரும்போது பார்த்துக்கிடுவாங்க, ஏன் இப்பவே பயப்படணும்? <laughs> ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அஞ்சாவது மாசத்துக்கு மேலதான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதுலயும் ஒரு எண்பது சதவீத பேருக்கு நல்ல திசைகள் நடக்கும். நல்ல திசைகளோ மத்தியம திசைகளோ ஏதோ ஒன்று உங்களை காப்பாத்தி விட்டுரும். அதே மாதிரி சில பேர் வெளியூர்ல இருப்பீங்க, வெளிநாட்டுல இருப்பீங்க, இயல்பாவே ஏதாவது ஒரு தோஷ நிவர்த்தி உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். அதனால நிறைய வாய்ப்புகள் இருக்கு தப்பிக்கிறதுக்கு. அதனால இப்பவே பயப்பட வேண்டாம். விஷயம் என்ன அப்படின்னா நம்ம அதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கோமா? என்னன்னா இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நமக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதோட ப்ரிப்பரேஷன் பீரியடா நம்ம எடுத்துக்கணும். அதாவது பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. குறிப்பா பெரிய கடன்கள் எதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாங்காதீங்க. அதுல போய் மாட்டிக்குவோம், அஷ்டமத்து சனியில போய் மாட்டிக்குவோம், செலுத்த முடியாம போகும். அடுத்தது பெரிய தொழில் பண்ண போறேன், பெரிய ஏதாவது ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ண போறேன், ஆல்ரெடி நீங்க தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, அதை போய் நான் எக்ஸ்பேண்ட் பண்ண போறேன், அதையும் பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி இது எதுவுமே இப்போதைக்கு வேண்டாம். இருபத்தி ஏழுல என்ன நிலைமைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ரிஸ்க் எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸ்ல கொஞ்சம் அமைதியா இருங்க. அதே மாதிரி வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாம் நம்மளோட அத்தியாவசிய தேவைகள் தான். இருந்தாலும் இதுலயும் ஒரு அஃபோர்டபுளா நமக்கு தேவையானது நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு மட்டும்தான் இதெல்லாம் செலவு பண்ணணும். தேவையில்லாத ஆடம்பரமான செலவுகள் எல்லாத்தையுமே இந்த இருபத்தி ஆறுலேயே கட்டுப்படுத்திடுங்க. ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பணத்தை அங்கங்கே செக்யூர் பண்ணிருங்க. எதையுமே நம்ம டீலில் விட வேண்டாம். இந்த கடன் வசூல் பண்ணுறதாகட்டும், இல்லை கடன்கள் பெரிய கடன்கள் நம்மளால கொடுக்க முடியும் ஆனால் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான கடன்கள்லாம் இப்போவே செட்டில் பண்ணி வச்சிருங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் சிம்பிள். அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோதான். அதிகபட்சம் மூணே மூணு பிரச்சனையை தாங்க கொடுக்கும் அஷ்டமத்து சனி. கடன், நோய், எதிரி, இந்த மூணையும் தான் கொடுக்கணும். அதை வேற வேற ஆங்கிளில் ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தகுந்த மாதிரி அவங்களோட அனுபவத்தின் அடிப்படையில் நம்ம அனுபவிப்போம். இந்த மூணையும் மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். கடன் எதனால வருது? ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் இல்லாதனால, தவறான அந்த ஒரு ஃபினான்ஷியல் முடிவுகள்னால நமக்கு வருது. நோய் எதனால வருது? ஒரு சரியான உணவு பழக்கம் இல்லாம, சரியான பழக்க வழக்கங்களை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாம, சரியான தூக்கம் இல்லாம ஹெல்த் பிரச்சனைகள் வருது. சிலருக்கு அவங்க ஆன்செஸ்டர் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், சிலருக்கு அவங்களோட ஜெனட்டிக்கலாவே பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் இங்க தள்ளி ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் அப்படி நம்ம இருப்போம். ஆனால் எழுபது பர்சன்ட் நோய்கள் வந்து நம்மளால உருவாகிறது தான். அப்புறம் நோய் எதிரிகள், அடுத்து எதிரிகள் எப்படி உருவாகிறது? நம்மளோட கம்யூனிகேஷனால. ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இருக்குது, எல்லாரு கூடயும் நம்ம வந்து சரியா பழகுறோம், எல்லார்ட்டையும் நம்ம சரியா வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த எதிரிகள் பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த மூணு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். கடைசி அந்த எதிரிகள்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து இந்த அஷ்டமத்து சனியில அது ஒரு மாதிரியான எதிரிகளை கிரியேட் பண்ணும். அதாவது நம்ம வந்து எதுவுமே பண்ண மாட்டோம், ஆனா நம்மளையே சீண்டுவாங்க, புரியுதுங்களா? ஸோ அதுதான் அஷ்டமத்து சனியோட ஆக்சுவலான பிரச்சனை. அதை நம்ம இப்போதே யோசிக்க வேண்டாம், இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு. அதனால நம்ம அந்த நேரத்தில் நம்ம அதுக்கான வீடியோக்கள் தயார் பண்ணுவோம். அப்போ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது இந்த பலவீனத்தில் ஒரே ஒரு ஹெல்த் மட்டும் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது இந்த வருடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னெல்லாம், நிறைய வாய்ப்புகள் வரும். குறிப்பாக அந்த திருமணம்னு ஒன்று ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த திருமணத்தில் புதிதாக திருமணம் ஆகிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திருமணமாகி ஏதாவது பிரச்சனைகளில் பிரிஞ்சு ஈவன் டிவோர்ஸ் வரைக்கும் போன கேசஸ் கூட இந்த வருடம் நீங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்னன்னா, ஏழாம் அதிபதி உச்சம், கூடவே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு குருவோட பார்வை. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் இல்லையா. இந்த ரெண்டு விஷயங்களும், இந்த திருமணம், குழந்தை, இந்த விஷயங்களை நீங்க இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சரராசியில குரு போகும்போது நிறைய பேர் வெளிநாடு போவாங்க, முயற்சி பண்ணி பார்க்கலாம். நீங்க யாராவது வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அல்ல படிப்பு அல்லது வேலைக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த வருடம் ட்ரை பண்ணலாம். ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கடைசியா தடைகளா நமக்கு வர்றது வந்து உங்களோட தசாபுத்திகள் தான். இது எப்போதுமே சொல்றது தான். இது நம்ம அந்த யூடியூப் வீடியோக்கள், டிவியில போடக்கூடிய rasi palan, இது எல்லாமே பொதுவான பலன்கள். இதை நம்ம வந்து ஜென்ரலைஸ்டா எடுத்துக்கிட்டா கூட நம்மளோட தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் அதன் மூலமா இந்த நேரத்தில் இந்த வயதுல நமக்கு நடக்கக்கூடிய திசைகளை வச்சு தான் நம்ம இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நல்ல திசைகள் நடக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள்லாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அந்த நல்ல திசைகள் இதெல்லாம். இப்போ உங்களுக்கு புதன் திசையோ சுக்கிர திசையோ குருவோட அல்லது சுக்கிரனோட பார்வை பெற்ற ராகு அல்லது கேது திசையோ நடந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கை வந்து எந்த வகையிலையும் இந்த இருபத்தி ஆறு கிரக நிலைகளாலும் சரி, ஈவன் இருபத்தி ஏழுலையும் அந்த திசைகள் போயிட்டு இருந்துச்சுன்னா அஷ்டமத்து சனியுமே உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. ரெண்டாவது, சுபர்களோட பார்வை பெற்ற சனி தசை அல்லது செவ்வாய் தசை நடந்து அல்லது சந்திர தசை, இது மூணையுமே நம்ம எடுத்துக்கலாம். குரு தசையும் இதுல எடுத்துக்கணும். அந்த நாலு தசைகள் நடக்கிறவங்க மத்தியமமா இருப்பாங்க. சில கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் கூட நம்மளோட அந்த ரிசல்ட்டுக்கான ஒரு வேலை வாங்கக்கூடிய தன்மை. எப்போதுமே ஒரு விஷயம் வந்து முயற்சி பண்ணாம எதுவுமே செய்யாம கிடைச்சதுன்னா அதுல ஒரு தித்திப்பு இருக்காது இல்லையா? இந்த நான் அந்த சொன்ன அந்த நாலு தசைகளும் நடக்கிறவங்களுக்கு விஷயங்களை நம்ம வந்து ஈஸியாக பெற முடியாது. அதே சமயத்தில் அதை பெற்ற இன்பம் இருக்கு பாருங்க, அது ஒரு மிகச்சிறந்த ஒரு பாசிட்டிவ்னஸை நமக்கு கொடுக்கும். அதுதான் நான் சொல்ல வர்றது. அந்த நாலு தசைகளும் மத்தியமம் தான் நம்ம சொல்றோம். ஆக்சுவலாக வந்து அது பாக்கியம்னு நம்ம சொல்லலை, ஆனால் மத்தியமம். அந்த மத்தியமமே உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக கொடுத்துரும். இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குமே கவலை இல்லை இந்த நாலு திசைகள். கடைசியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய திசைகள் என்னெல்லாம் அப்படின்னா, பாவர்களோட பார்வை பெற்ற சனியோட திசை, அதே சமயத்தில் செவ்வாயோட திசை, பாவர்களோட பார்வை பெற்ற ராகுவோட திசை, இந்த மூணுமே ஒஸ்ட்டுங்க. இது ஒரு ரெண்டுல இருந்து மூணு பர்சன்டேஜ் கன்னிராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம என்னதான் இந்த இருபத்தி ஆறு நல்லா இருக்கும்னு சொன்னாலும் நீங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா இந்த திசைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கர்மாவோட நெகட்டிவ் சைடில் வச்சிருக்குது. தீய கர்மாவை நம்ம அனுபவிக்கிறதுக்கான இடம் இது. எல்லாருக்கும் இருக்காது, ஏதாவது உங்க ஜாதகத்தில் ஒரு விதிவிலக்கு இருக்கும். அதன் அடிப்படையில் அந்த இன்டென்சிட்டி லெவல் வந்து கூடவோ குறையவோ செய்யலாம். இதுதாங்க விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்க போற புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.